தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் களம் இப்பொழுது சூடுபிடித்துள்ளது. இருபத்தி ஓராம் தேதி தீர்மானமிக்க ஒரு தினமாக இலங்கை அரசியல் வரலாற்றிலே வரையப்பட்டுள்ளது. அந்த வகையில் முக்கியமான மூவரின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அதில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க, இந்த மூவரதும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மக்களுக்கு கூறும் விஷயம் என்ன, இது இவர்கள் ஆட்சிக்கு வந்து நடைமுறைக்கு வந்தால் ஏற்படக்கூடிய சில நடைமுறை அளவிலான சிக்கல்கள் என்ன என்ன என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பேசலாம். வீடியோ பிடிச்சிருந்தவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விரைவாக விஷயத்துக்குள் போகலாம், ஏனெனில் பேசுவதற்கு அதிக விடயங்கள் இருக்கின்றது. ஓகே, முதலாவது ரணில் விக்ரமசிங்க. முடியும் ஸ்ரீலங்கா என்ற துணைப்பொருளிலே இவரது தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது. முக்கியமாக ஐந்து விடயங்களை இவர் குறிப்பிடுகின்றார். அதில் முதல் விடயம் வாழ்க்கை சுமையை குறைத்தல். இந்த வாழ்க்கை சுமையை குறைத்தல் என்பது தான் இன்றைய இலங்கை மக்களின் ஒவ்வொரு குடிமகனதும் தேவையாக இருக்கின்றது. இதை ஆட்சி பீடமேற்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதுவரை செய்தாரா என்பது ஒரு கேள்விக்குறி. ஆனால் இன்னொரு வகையில், அதாவது கோட்டாபய நாட்டில் விரட்டி அடிக்கப்பட்ட பொழுது இருந்த நிலையில் இவர் ஆட்சிக்கு வந்து சில விடயங்களை இவர் சுமூகமாக கையாண்டார். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில விடயங்கள் வளமைக்கு திரும்பின. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அரிசியை நாங்கள் என்ன விலை கொடுத்து வாங்கினோமோ அதே போன்று ஒரு ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் வித்தியாசத்தில் தான் இப்பொழுதும் வாங்கி கொண்டிருக்கின்றோம். இதுதான் இந்த வாழ்க்கை சுமை என்பது இன்னும் குறையவில்லை என்பதற்கான சரியான விளக்கமாக இருக்கும். அது அவருக்கு தெரியும். உண்மையிலே வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கான எந்த ஒரு திட்டங்களும் இவரால் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே எடுக்கப்படவில்லை. ஆனால் தேர்தலுக்கு பின்னர் தான் எடுப்பதாக கூறுகின்றார். எவ்வாறு அமையுமோ தெரியவில்லை. ஆனால் முக்கியமாக ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இங்கே நீங்கள் டாலருக்கான எந்த ஒரு கேள்விக்கான செயல்பாடுகளையும் செய்யாது டாலரை அப்படியே இருப்பில் வைத்திருக்கும் பொழுது டாலரின் அந்த பெறுமதி குறையத்தான் செய்யும், ரூபாவின் பெறுமதி அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனால் எப்பொழுது தேவை ஏற்படுகின்றதோ டாலருக்காக தேவை, அந்த நிமிடம் தொட்டு டாலர் உயர ஆரம்பிக்கும். அப்பொழுது ரூபாயினால் டாலரை கட்டுப்படுத்த முடியாது. இதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் என்ன திட்டம் இருக்கின்றது, அரசின் வருமானத்தை எவ்வாறு இவர் கூட்டுவார் என பல கேள்விகள் இந்த விடயத்தில் இருக்கின்றது. இரண்டாவது விடயம் அதிக வேலை வாய்ப்பு, அதிக வேதனம். இப்பொழுது நாட்டில் இருக்கின்ற, அதாவது பாஸ்போர்ட் போலினை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த நாட்டை விட்டு அனைவருமே வெளியேறி செல்லும் நோக்கத்தோடு இருக்கின்றனர். புதிய வேலை வாய்ப்புகளை அதாவது ஏற்படுத்துவதை காட்டிலும் இருக்கின்ற சிறு நடுத்தர தொழில் துறையினரை ஆதரிப்பது, அவர்களை வளர்ப்பது என்பது இங்கே மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. அதற்கு இவரின் ஆட்சி காலத்தில் என்ன செயல்பாடுகளை இவர் செய்தார் என்றால் நிச்சயமாக சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறையானது முடங்கி போய்தான் இருக்கின்றது. அரசின் எந்த சலுகையோ வங்கியின் எந்த சலுகையோ இவர்களுக்கு இல்லை. ஆனால் எலெக்ஷனுக்கு பிறகு இவர் இதை செய்வதாக கூறுகின்றார். அடுத்த விஷயம் மறைமுக வரிகள் நீக்கம். என்ன என்ன எல்லாம் வரிகள் என்று இருக்குதென்று மக்களுக்கு தெரியாது, நீக்குவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். முக்கியமாக இவர் இதை குறிப்பிடுவதற்கான காரணம் எதிர்கட்சிகளின் விமர்சனம். நான்காவது விடயம் பொருளாதார திட்டமிடல். இதற்கு கீழே புதிய முதலீடுகள் மற்றும் துரித சேவை. இந்த துரித சேவை என்ற விஷயம் மிக மிக முக்கியமானது. மற்ற இரண்டு வேட்பாளர்களுமே இந்த துரித சேவையை பற்றி கதைத்துள்ளார்கள், அதை பிறகு பார்க்கலாம். புதிய முதலீடுகள் இதுவரை குறிப்பிடத்தக்க எந்த முதலீடும் இவரது ஆட்சி காலத்தில் வரவில்லை, ஆனால் தன்னால் முடியும் என்று இவர் கூறுகின்றார். அடுத்தது கொடுப்பனவுகள், உரிமைய மற்றும் அஸ்வெசும. இந்த இரண்டு கொடுப்பு கொடுப்பனவுகளும் தொடர்ந்து மக்களிடம் சென்றடையும் என்ற ரீதியில் இவரது தேர்தல் விஞ்ஞாபனம் அமைந்திருக்கின்றது. பார்க்கலாம் இவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்று. ஓகே, அடுத்தது எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தை பற்றி கொஞ்சம் பேசலாம். முதலாவது மீள்திறன் கொண்ட பொருளாதார திட்டமிடல் என்ற ஒரு விடயத்தை இவர் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளார். மொத்தமாக ஐந்து விடயங்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் இந்த முதல் விடயம் மீள்திறன் கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். இதில் முக்கியமாக இவர் முதலாவது குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கின்ற வெளிப்படை தன்மை இது மிக தெளிவாக இருக்கும் என்ற ஒரு விடயத்தை இவர் கூறியிருக்கின்றார். அடுத்தது ஊழலுக்கு எதிரான கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த ஊழலுக்கு எதிரான சட்டம் என்ற விடயம் குறிப்பிடப்படவே இல்லை. மீள்திறன் கொண்ட பொருளாதார திட்டமிடலிலே மேலும் இவர் கூறுவது திருடப்பட்ட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், மிக முக்கியமானது. இதை இவர் செய்து காட்டினால் ஒருவேளை ஆட்சிக்கு வந்து மக்களது சிறந்த ஒரு அபிமானத்தை இவர் பெறுவார். இதே விடயம் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். I M F உடனான அந்த நிதி கொடுக்கல் வாங்கல் தொடர்ந்து செயல்படுத்தப்படும், அது ஒரு முக்கியமான விடயம். அடுத்த விடயம் இவர் கூறியிருக்கின்றார், மிக மிக அவதானிக்க வேண்டிய ஒரு விடயம், மக்களது வரியினை உயர்த்துவதற்கு பதிலாக மக்களது வரி வரியை குறைத்து வாழ்க்கை சுமையை குறைத்து அரச வருமானத்தை கூட்டி அரச செலவினங்களை குறைத்து ஒரு சிறந்த பொருளாதார திட்டமிடலை தாங்கள் கொணர்வோம் என்ன இவர் கூறியிருக்கின்றார். அடுத்த விடயம் சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகளை ஊக்குவித்தல், விவசாய மற்றும் கடல் வளங்களை ஊக்குவித்தல், இதன் மூலமாக வெளிநாட்டு ஏற்றுமதியை அதிகரித்தல், ஏற்றுமதியை அதிகரித்து அதிகரிப்பதன் மூலமாக சிறந்த ஒரு பொருளாதார ஒரு கட்டமைப்பை உருவாக்குதல் என்ற ஒரு விடயத்தை தனது முதலாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வைத்துள்ளார். இரண்டாவது, எம்பவர் எவ்ரி சிட்டிசன், அதாவது ஒவ்வொரு குடிமகனுக்குமான அதிகாரம். இதிலே சிறுவர் பெண்களுக்கான அதிகாரம் முக்கியமாக குறித்து சொல்லப்பட்டுள்ளது. அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் ஒருவர் இருபத்தி நாலு மணி மணி நேர சேவையில் ஒரு போலீஸ் அதிகாரி இருப்பார். இதில் பெண்கள் மற்றும் சிறுவருக்கான வன்முறைக்கு எதிரான பல சட்டங்கள் கொண்டு வரப்படும் என்ற ரீதியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்தது சுகாதாரத்துறை அபிவிருத்தி. சுகாதாரத்துறை அபிவிருத்தினை பற்றி முக்கியமாக குறிப்பிட்டிருக்கின்றார். முதியோர் மற்றும் அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவு, பழங்குடியினருக்கான முக்கியத்துவம். இன்னொரு முக்கியத்துவம் இதில் இருக்கின்றது விளையாட்டுத்துறை. அதாவது இப்பொழுது விளையாட்டுத்துறை பல ஊழல்களில் மங்கி போயிருக்கின்றது. வீரர்கள் சரியான வீரர்கள் தேர்வு செய்யப்படவில்லை என பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. இதற்கு மா ஒரு பதிலாக இவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் விளையாட்டுத்துறையினை அபிவிருத்தி செய்வதாக இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவரது மூன்றாவது விடயம் மேம்படுத்தப்பட்ட அரசு சேவை, அதாவது டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட அரசு சேவை. இந்த டிஜிட்டல் மயமானது அனுரகுமார திசாநாயக் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த டிஜிட்டல் மயப்படுத்தலிலே உண்மையில் இலங்கைக்கு மிக மிக அவசியமான ஒரு விடயம் இந்த டிஜிட்டல் மயப்படுத்தப்படல். ஏனென்றால் கால் கடுக்க வரிசையில் நிற்கின்ற எத்தனையோ, அதாவது நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம் ஒவ்வொரு அரசு வேலைகளுக்கு செய்யும் பொழுது எவ்வளவு ஒரு மந்தகரமான ஒரு அரசு செயல்பாடுகள் நடக்கும் என்பது எங்கள் அனைவருக்கும் தெரியும். ஸோ அதிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் இந்த டிஜிட்டல் மயப்படுத்தல் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இதற்கு ஒரு முதலீடு இருக்கின்றது, ஒரு செலவீனம் இருக்கிறது. காரணம், இன்னுமே அடிப்படை வசதிகளோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற அரச நிறுவனங்கள் இருக்கின்றன, அரசு அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவை அனைத்தையுமே மாற்றுவது என்பது இலகுவான ஒரு காரியமாக தென்படவில்லை. அடுத்த விடயம் தரமான வாழ்க்கை பாதுகாப்பு, தரமான வாழ்விற்கான பாதுகாப்பு. இந்த விடயத்திலே இவர் குறிப்பிடப்படுவது ஜனசவிய சமுர்தி மற்றும் அதோடு அதாவது தற்போது நடைமுறையில் இருக்கின்ற அஸ்வஸ்ம கமிதிரிய போன்ற இந்த வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற குடும்ப குடும்பங்களுக்கான சில கொடுப்பனவு விடயங்களை பற்றி அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இவர் குறிப்பிடுகின்றார். மற்றும் சமயம் மற்றும் கலாச்சாரம், ஊடக சுதந்திரம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இவர் குறிப்பிடுகின்றார். ஐந்தாவது விடயமாக தேசிய பாதுகாப்பு என்ற விடயத்தை இவர் பேசுகிறார். இந்த தேசிய பாதுகாப்பிலே மிக மிக முக்கியமாக பதிமூன்றாவது சீர்திருத்தத்தை அமுலாக்கல், பதிமூணாவது அரசியலமைப்பை உருவாக்குதல் மற்றும் தனது அரசாங்கத்திலே புதியதொரு அரசியலமைப்பை நாட்டுக்கு கொண்டு வருவேன் என்ற ரீதியில் இவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிமூன்று என்பது முக்கியமாக மாகாண சபைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற அதிகாரம். வடக்கில் இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது வந்தது என்று சொன்னால் சிங்கள மக்களும் சகோதரர்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நிச்சயமாக இது தமிழ் பேசும் சமூகத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக குறிப்பிட்டு கூறலாம்.
அடுத்தது மூன்றாவது மிக முக்கிய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக. பலரது கருத்து கணிப்பின்படி இதுவரை அதிக வெற்றி வாய்ப்பினை கொண்டிருக்கின்ற ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடியவர். இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்கங்களை கொண்ட தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை இவர் வெளியிட்டார். இதில் வளமான நாடு அழகான வாழ்வு என்ற ரீதியில் இவரது தேர்தல் விஞ்ஞானம் அமைந்திருந்தது. இதில் முதலாவது விடயமாக சுவபகசுரட்டாக், இலகுவான வாழ்க்கை முறையை கொண்ட ஒரு நாடு. இதில் எவ்வாறு மக்களது வாழ்க்கை சுமையை குறைத்தல் என்ற பல விடயங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. முக்கியமாக இவரது தேர்தல் விஞ்ஞாபனமானது ஊழலுக்கு எதிரானது மற்றும் நிலையான ஒரு அபிவிருத்தியை நோக்கி எவ்வாறு பயணிப்பது என்ற ரீதியில் தான் அமைந்திருக்கின்றது. இரண்டாவது சுரக்ஷித ரட்டாக், பாதுகாப்பான நாடு. இந்த பாதுகாப்பான நாடு என்ற விடயத்தில் இவர் சிறுவரது உரிமைகள், பெண்களுக்கான உரிமைகள், பெண்களுக்கான வன்முறை வன்முறைகளுக்கு எதிரான சட்டத்திட்டங்கள் போன்ற பல விடயங்களை, அடுத்தது ஒவ்வொரு மனிதனுக்குமான உரிமைகள், ஒவ்வொரு இனத்துக்குமான உரிமைகள், கலாச்சாரங்கள் அனைவருக்குமே சம உரிமை இருக்கின்றது என்ற ரீதியில் இவரது இந்த சுரக்ஷித ரட்டாக் என்ற அந்த பகுதி அமைந்திருக்கின்றது. மூன்றாவது வளமான நாடு. இது மிக மிக முக்கியமானது. இதிலே புதிய உற்பத்திகள், சத்துணவு, கால்நடை, அரச சேவை டிஜிட்டல் மயமாக்கப்படுதல், புதிய ஏற்றுமதிகள் என பல விடயங்களை இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவரது அதாவது அண்மை கால இவரது அந்த வளர்ச்சியை நோக்கும் பொழுது இவர் குறிப்பிட்டு கூறுகின்ற விடயம், நாட்டிலே ஏற்றுமதியை அதிகரித்து இறக்குமதியை குறைத்து ஒரு நிரந்தர பொருளாதார ஒரு திட்டத்தினை இவர் அறிமுகப்படுத்துவேன் என்ற ரீதியிலே இவர் தன்னுடைய பல மேடைகளிலே இவர் குறிப்பிட்டிருந்தார். மக்களால் கூட இது ஏற்கப்பட்டது. காரணம், இப்பொழுது உள்ள பிரச்சனையை பற்றி நோக்கும் பொழுது, அதாவது நாடு இருக்கின்ற நிலைமையை வைத்து நோக்கும் பொழுது, அது வடக்காயினும் சரி தெற்காயினும் சரி, பசி அல்லது வாழ்க்கை சுமை, இந்த வாழ்க்கை சுமையை எவ்வாறு குறைப்பது என்பது தான் இங்கே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்தது, யார் யாரோ களவெடுத்து சென்று விட்டார்கள், போய்விட்டார்கள், சூறையாடி விட்டார்கள். முக்கியமாக அந்த சால்வை போட்ட துண்டு, சிவப்பு துண்டு போட்ட குடும்பமே முழு நாட்டையும் சூறையாடி கொண்டு போய்விட்டாலும் கூட அவர்களுக்கு எதிரான எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவர்களை பாதுகாக்கின்ற தலைவர்கள் தான் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள், செயல்பாடுகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னுடைய ஆட்சியிலே நான் வந்தால், நான் ஜனாதிபதியானால் நிச்சயமாக இவர்களை தண்டிப்பேன் என இவர் குறிப்பிடுவதை மக்கள் நம்புகின்றனர். ஏனென்றால் இதுவரை ஊழல் இல்லாத கரைபடியாத கைகளாக இவரது இவர் இவரை சார்ந்த ஒரு கைகள் தான் இருக்கின்றன. இதே விடயத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டாலும் கூட அங்கே அந்த கட்சி தாவல் அரசியல் என்பது இருக்கின்றது. அதனால் வென்ற பின்னர், தேர்தலின் பின்னர் என்ன ஒரு நிலைப்பாடினை அந்த கட்சி அந்த கட்சி உறுப்பினர்கள் அல்லது அந்த கட்சியில் இணைந்து கொள்வோர் குறிப்பிடு இருப்பார்களோ தெரியாது. ஆனால் இந்த என்பிபி கட்சியிலே, அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கட்சியிலே இந்த கட்சி தாவல்கள் எதுவும் இல்லை. வருகின்றவர்களை நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்கள் முற்று முழுதாக ஊழலுக்கு எதிரான ஒரு அரசாக இதை கட்டியெழுப்புவோம். இந்த கேபினட் மந்திரி சபையானது இருபத்தைந்தாக குறைக்கப்படும், அவர்களுக்கு உதவியாக இன்னொரு பிரதியமைச்சர்கள் மாத்திரமே இருப்பார்கள் என பல புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தையே இவர் எங்கள் கண்முன்னே வைத்திருக்கின்றார். ஆனால் பிரச்சனை ஒன்றுதான், அந்த ஆட்சி கிடைக்கும் வரை இவர்கள் சொல்வது ஆட்சிக்கு வந்த பின்னர் இவரை சார்ந்தோர்களே இதை ஏற்றுக்கொள்வார்களா? ஏனென்றால் அனைவருக்குமே அதிகாரம், புகழ் என்பது மிக மிக முக்கியம். இவரது இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது இவரது அறிக்கைகளை வந்து அவை அனைத்துமே முற்றுமுழுதாக ஒரு சேவை மனப்பான்மையோடு இயங்கக்கூடிய ஒரு அரசியலைத்தான் இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் உட்கட்சி பூசல்கள், உட்கட்சிக்குள்ளேயே இவருக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என பல கேள்விகள் இங்கே இருக்கின்றது. அடுத்தது நொசலன தளராத ஒரு நாடு. இந்த தளராத ஒரு நாடு என்ற இதிலே இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். புரித புதிய அரசியல் அமைப்பு, இந்த புதிய அரசியல் அமைப்பில் இவர் தமிழ் மக்களுக்கான பகுதி என்னவென்று குறிப்பிடவில்லை, ஆனால் அனைவருக்கும் சம உரிமை என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய அரசியல் அமைப்பு, துரித சேவை, இந்த டிஜிட்டல் மயமாக்கல் அங்கே சஜித் பிரேமதாஸ் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றும் நட்புமிக்க ஒரு காவல்துறை போலீஸ் அதிகாரிகளை உருவாக்குதல் என பழைய விட பல விடயங்களை, அடுத்தது மனித நேயம், கலாச்சாரம், ஊடக சுதந்திரம் என வழமை போல இவரது தேர்தல் விஞ்ஞாபனமும் மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. மூவரது விடயங்களையும் பற்றி பேசி ஆகிவிட்டது. சந்திக்கின்ற இன்னும் ஒரு பதிவில். அதுவரை உங்களில் நான் ஒருவன் சந்திரன். வணக்கம்.